Hi viewers, this is Uma. இன்றைக்கி நம்ம முருகன் பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனோட நூற்றி எட்டு போற்றி. சரிங்களா? எப்பவும் சொல்கிறது தான், கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிற நீங்கள் யாராக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவரை சந்தோஷப்படுத்தணும். நீங்கள் கைப்பட எழுதுங்க, படிங்க, தப்பு இல்லாமல் கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க. உங்கள் அனைவரோட கோரிக்கை நிறைவேற என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ நம்மளோட முருகன் சம்மந்தப்பட்ட நூற்றி எட்டு போற்றி, சரிங்களா? அதை நான் கைப்பட எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் நான் வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் எல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்கேனா அதான் நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுவீங்க. நான் அதனால தான் ஒவ்வொரு தடவை சொல்கிறேன், நான் கைப்பட எழுதி எழுதி தான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி படித்து உங்கள் கோரிக்கை நிறைவேறுச்சுன்னா நிறைவேறினதுக்கப்புறமா நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல் எல்லாத்துக்குமே நிறைவேறும். நிறைவேறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். சரிங்களா? அதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், எழுதுங்க, படிங்க, தப்பு இல்லாமல் கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க. சரிங்களா? இப்போ நம்ம படிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை, அது நம்ம எப்பயும் சொல்கிறத சொல்லியாச்சு. ஓம் அழகா போற்றி, ஓம் அறிவே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அயன்மால் மருகா போற்றி, ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி, ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி, ஓம் பன்னிருக்கை வேலவா போற்றி, ஓம் பவளவாய் சிரிப்பு பாலகா போற்றி, ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி, ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடர் களைவோனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, அருளே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஓம்கார சுரூபனே போற்றி, ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி, ஓம் ஓதுவார் கிணியனே போற்றி, ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி, ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி, ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி, ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி, ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி, ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி, ஓம் தேவக்குஞ்சிரி மணாளா போற்றி, ஓம் வெந்நீரணியும் விசாகா போற்றி, ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி, ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி, ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி, ஓம் வேதப் பொருளை வேந்தே போற்றி, ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி, ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி, ஓம் பழனி பதிவாழ் பாலக போற்றி, ஓம் இருள் ஓம் இருளிடர் போற்றும் பகலவா போற்றி, ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி, ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி, ஓம் ஔவை கருளியவனே போற்றி, ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி, ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர் வேலவனே போற்றி, ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி, ஓம் சூரனுக்கருளிய சேனாபதியே போற்றி, ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி, ஓம் அறுபடை வீடு உடையவா போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனை போற்றி, ஓம் கந்த சஷ்டி நாயக போற்றி, ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி, ஓம் பக்தர் தம் பகை ஒழிப்பவனை போற்றி, ஓம் மகா சேனனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி. ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி. ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை மணாளா போற்றி. ஓம் செஞ்சுடர் மேனி செவ்வேல் போற்றி. ஓம் மலைமகட்கிளைய மகனே போற்றி. ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி. ஓம் தமிழர் தம் கருணை மிரு இறைவா போற்றி. ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி. ஓம் வந்துருள் செய் வடிவேலவா போற்றி. ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி. ஓம் கவலைக் கடலை களைவோய் போற்றி. ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி. ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி. ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி. ஓம் சரவணபவ சண்முகா போற்றி. ஓம் வேடர்த்தம் கொடி மணாளா போற்றி. ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி. ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி. ஓம் தேன் தினைமா நெய் வேத்யா போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி. ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி. ஓம் போகர் நாதனே பொலிவே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்திய வரதா போற்றி. ஓம் யோக சித்தியே அழகே போற்றி. ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்றி. ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்றி. ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போற்றி. ஓம் அருணகிரி கண்பு அருளினை போற்றி. ஓம் குறிஞ்சி நில கடவுளே போற்றி. ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி. ஓம் தணிகாசலம் உரை சண்முகா போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி. ஓம் நக்கீரர்க்கருள் நாயகா போற்றி. ஓம் விராலி மலையுறு வேலவா போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஓம் மணம் கமழ் கடம்ப மலையாய் போற்றி. ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி. ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி. ஓம் கதிர் காமத்துறை கடவுளே போற்றி. ஓம் துதிபுரி அன்பின் துணையே போற்றி. ஓம் பழனிப்பதிவாழ் பண்டித போற்றி. ஓம் செந்தூர் பதிவாழ் சுந்தரா போற்றி. ஓம் மருதாச்சல மூர்த்திய மகிழ்வே போற்றி. ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை பதியே போற்றி. ஓம் பத்துமலை முத்து குமரா போற்றி. ஓம் ஔவை பைந்தமிழ் கேட்டவா போற்றி. ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி. ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி. ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய் போற்றி. ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி. ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவா போற்றி. ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய வேலவா போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவண பவாய நமக. ஓகேங்களா? முருகனோட நூற்றி எட்டு போற்றியும் நான் படித்து காட்டியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி படித்து கடவுள்கிட்ட உங்கள் கோரிக்கையை கேட்டு நிறைவேற்றிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு முருகன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸோடு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Bye bye friends, thank you.